நம்முடைய வாழ்க்கையில் கடன் என்பது ஒரு பெரிய சவாலாக இருக்கலாம். பல முறை நாம் கடன் வாங்கும் சூழ்நிலைக்கு செல்ல வேண்டியதாய் இருக்கும். ஆனால் கடன் சுமை நம்மை அழுத்திக் கொண்டே இருக்கும்போது நம்முடைய உள்ளமும் மனமும் சோர்ந்துவிடும். இதை நாம் எப்படி சமாளிக்கலாம்? இதற்கான பதிலை இயேசு நமக்கு தனது வார்த்தைகளில் அளிக்கிறார். 1. கடன் சுமையிலிருந்து விடுதலை, நம்பிக்கையும் ஜெபமும். இயேசு கூறுகிறார், என்னை நோக்கி வா, சுமை தீர்க்கப்படும். மத்தேயு 11 வசனம் 28. இதுவே நமக்கு மிக முக்கியமான வார்த்தையாகும். கடன் சுமையை நம்முடைய தனிப்பட்ட முறையில் மட்டும் சமாளிக்க முடியாது. கடவுளை நம்பியோடு ஜெபிக்கும்போது அவர் நம்மை வழிநடத்துவார். எந்த சிரமத்தையும் அவர் சமாதானமாக மாற்றும் சக்தி உள்ளவராக இருக்கிறார். 2. கடனை செலுத்தும் முயற்சிக்கான ஆசீர்வாதம். இயேசு சொல்லுகிறார், உனக்கு நம்பிக்கை இருந்தால் அந்த மலை கூட நீங்கிவிடும். மத்தேயு 17 வசனம் 20. நம் கடனை நிர்வகிக்க மற்றும் அதை முடிக்க தேவையான புத்தியும் வழிகளும் வாய்ப்புகளும் அவர் நமக்கு தருவார். நம்மால் முடிந்தவரை கடனை திருப்பிச் செலுத்த முயற்சி செய்ய வேண்டும். அதை செய்யும் உழைப்புக்கான ஆசீர்வாதத்தை இயேசு நமக்கு உறுதி செய்கிறார். 3. தகுதி மற்றும் செழிப்பின் வாழ்வு. இயேசு கூறிய கதை ஒன்றை நினைவுபடுத்திக் கொள்வோம். நல்ல வேலை செய்பவன் சிறந்த சொந்தக்காரனாக இருக்கிறான். லூக்கா 16 வசனம் 10. இது நம்மை நினைவூட்டுகிறது, கடன் என்ற சுமையிலிருந்து விடுதலை பெற நாம் உழைக்க வேண்டும். நம் செலவுகளை திட்டமிட்டபடி பராமரிக்கவும் தேவையற்ற வினோதங்களை தவிர்க்கவும் அவருடைய வார்த்தைகள் வழிகாட்டுகிறது. 4. கடவுளின் கருணை மற்றும் மன்னிப்பு. சில நேரங்களில் கடன் நிலைமையிலிருந்து நமக்கே துணிச்சலாக சிந்திக்க முடியாது. ஆனால் நம்முடைய ஒவ்வொரு பிரச்சனையும் கடவுளின் முன்னிலையில் வைக்கும்போது அவர் நம்மை தாங்கி விடுவார். எதற்காக உங்களுக்காக அக்கறை எடுத்துக் கொள்கிறாய்? என் கரங்களில் எல்லாம் இருக்கிறது என்று இயேசு கூறுகிறார். 5. கடன் தீரா ஜெபத்திற்கான வழிமுறை. கடன் தீரவும் நிம்மதியான வாழ்க்கையை வாழவும் இயேசுவின் திருவிவிலியத்தை அடிப்படையாகக் கொண்டு ஜெபிக்கலாம். துடிப்பான ஜெபம். கடன் தீர்க்க ஜெபிக்கும்போது முழு நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். தன்னம்பிக்கை, கடவுளின் ஆசீர்வாதத்தை நம்புங்கள். திட்டமிடல், உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தவும். தேவைக்கு மீறி செலவிடாதீர்கள். சுய ஒழுக்கம், உங்கள் வருமானத்தின்படி உங்கள் வாழ்வை அமைக்க முயற்சி செய்யுங்கள். கடன் தீர்க்க ஜெபம்.
தந்தையே, நான் இப்போது கடன் சுமையால் மூழ்கியிருக்கிறேன். என் மனதிற்கு அமைதியும் என் வாழ்விற்கு வழியையும் தரும் நீர் மட்டுமே. உனது வழிகாட்டுதலினால் நான் கடனை முடிக்க தேவையான புத்தியையும் துணிவையும் பெற வேண்டும். எனக்கு தேவையான வருமான வாய்ப்புகளையும் அதற்கான ஆசீர்வாதங்களையும் வழங்கும் கருணைக்கர உம்மிடம் கேட்கிறேன். இன்றே உமது ஆசீர்வாதத்தை எனது வாழ்க்கையில் காண வேண்டும். ஆமேன். ஹூட். சமகால கருத்து. இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கையும் துணிவும் அளிக்கின்றன. கடன் என்பது தற்காலிக சுமையாக மட்டுமே இருக்க வேண்டும். கடவுளின் ஆசீர்வாதத்தில் நம்பிக்கை வைத்து முழுமையாக ஜெபிக்கும்போது நம்முடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்பதை நிச்சயமாக நம்பலாம். அவன் உன்னை விடுத்து சுதந்திரம் அளிப்பான்.